ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கொத்தமல்லி சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து தக்காளி வந்து ஒரு 200 கிராம் வந்து கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. ஒரு 7 பல் பூண்டு, 3 பீஸ் இஞ்சி, 2 பச்சை மிளகாங்க. இப்போ வடசட்டியில் வந்து 2 ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்தாச்சுங்க. இப்போ இதில் வந்து 2 பச்சை மிளகாயை சேர்த்துக்கணும், பூண்டு, இஞ்சி. இதெல்லாம் ஃபஸ்ட்டு இந்த எண்ணெயில் வந்து வதக்கிக்கணுங்க. அந்த பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ கட் பண்ணி வச்ச தக்காளி சேர்த்தாச்சு. தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கிறதுக்கு உப்பு ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சோண்டு புளி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து கொத்தமல்லி தலையும் வதங்கிடுச்சுங்க. இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிடலாம். இப்போ வந்து தாளிப்பு கரண்டியில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துருக்குறேங்க. இதில் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு வந்து 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எடுத்து அரைச்சதான கொத்தமல்லி சட்னியில் வந்து சேர்த்துடலாங்க. கொத்தமல்லி சட்னி வந்து ரெடி. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது சிம்பிள் ஒரு ஈஸியான ரெசிபி தான். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.